Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு சமூக அறிவியல், அதில் மூன்றாம் பருவம், அந்த மூன்றாம் பருவத்தில் இருக்கிற யூனிட், அந்த ஒவ்வொரு யூனிட்டுக்கு பின்னாடி இருக்கிற கேள்விகள் மற்றும் அதற்கான விடைகளை இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இது வந்து மூன்றாம் பருவத்தில் கொடுக்கப்பட்ட பொருளடக்கம். ஓகே, இப்போ வரலாறு, அதில் ஃபர்ஸ்ட் யூனிட் புதிய சமய கருத்துக்களும் இயக்கங்களும், அதில் ஃபர்ஸ்ட் டாபிக் கீழ்காண்பனவற்றுள் யார் தன்னை தாய் யசோதாவாக பாவித்து கொண்டு கிருஷ்ணரின் மேல் பாடல்களை புனைந்துள்ளார்? பெரியாழ்வார். அத்வைதம் என்னும் தத்துவத்தை போதித்தவர் யார்? ஆதிசங்கரர். பக்தி சிந்தனையை ஒரு மக்கள் இயக்கமாக வட இந்தியாவில் பரவச் செய்தவர் யார்? ராமநந்தர். சிஷ்டி அமைப்பை இந்தியாவில் பிரபலமாக்கியவர் யார்? மொய்னுதீன் சிஷ்டி. சீக்கியர்கள் தங்களின் முதல் குரு என யாரை கருதுகின்றனர்? குருநானக். அடுத்த டாபிக் நிரப்புக. பெரியாழ்வாரின் தொடக்க கால பெயர் டேஷ். விஷ்ணு சித்தர். சீக்கியர்களின் புனித நூல் டேஷ் ஆகும். குரு கிரந்த் சாஹிப். மீராபாய் டேஷ் என்பாரின் சீடர் ஆவார். ரவிதாஸ். டேஷ் என்பாரின் தத்துவம் விசிஷ்டாத்வைதம் என அறியப்படுகிறது. ராமானுஜர். தர்பார் சாஹிப் குருத்வாரா பாகிஸ்தானி டேஷ் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. கர்த்தார்பூர். அடுத்த டாபிக் பொறுத்துக. பாகல், அதோட ஆன்சர் குரு கோவிந்த் சிங். ராமசரிதமானஸ், அதோட ஆன்சர் வந்து துளசிதாசர். ஸ்ரீ வைஷ்ணவம், அதோட ஆன்சர் வந்து ராமானுஜர். கிரந்தவழி, அதோட ஆன்சர் வந்து கபீர். சுரவார்டி, அதோட ஆன்சர் வந்து அப்துல் வஹீத் அபு நஜீப். அடுத்த டாபிக் சரியான இணைகளை தேர்ந்தெடுக்கவும். இல்லை ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இல்லை கரெக்டானது ஒன் வந்து ஃபர்ஸ்ட் ஒன்று, ஃபிஃப்த் ஒன். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஆண்டாள் திருவில்லிபுத்தூர், இது கரெக்டு. ஃபிஃப்த் ஒன் வந்து குருத்வாராக்கள் சீக்கியர்கள். ஸோ இது ரெண்டு மட்டும் தான் கரெக்டான இணை. அடுத்தது கூற்று. குரு கோவிந்த் சிங்கிற்கு பின்னர் புனித நூலான குரு கிரந்த் சாஹிப் குருவாக கருதப்பட்டது. காரணம், குரு கிரந்த் சாஹிப் நூலை தொகுத்தவர் குரு கோவிந்த் சிங். ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கரெக்டான ஆன்சர் வந்து தேர்ட் ஒன். கூற்று சரி, காரணம் தவறு. அடுத்தது பொருந்தாததை கண்டுபிடி. என்ன கொடுத்துருக்காங்க? பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், நம்மாழ்வார். இதில் பொருந்தாதது வந்து ஆண்டாள். அடுத்த டாபிக் சரியா தவறா. இஸ்லாமிய பண்பாடு பரவ சூபியிசம் காரணமாயிற்று. தவறு. இடைக்காலத்தின் தொடக்கத்தில் நன்கறியப்பட்ட சிஷ்டி அமைப்பை சார்ந்த சூபி நிஜாமுதீன் அவுலியா என்பவர் ஆவார். சரி. குருநானக் சீக்கியர்களின் முதல் குருவாக கருதப்படுகிறார். சரி. கடவுளை உயர்த்துணர உணர்ச்சிகரமான பக்தியும் தீவிர தியானமுமே சாத்தியம் என சூபிக்கள் நம்புகின்றனர். சரி. அடிப்படை தமிழ் சைவ புனித நூல்கள் பனிரெண்டு ஆகும். சரி. அடுத்த யூனிட் தமிழ்நாட்டில் கலையும் கட்டடக்கலையும். அதில் ஃபர்ஸ்ட் டாபிக் தென்னிந்தியாவில் உள்ள மிக பழமையான கட்டுமான கோவில் எது? கடற்கரை கோவில். மாமல்லபுரத்தில் உள்ள நினைவு சின்னங்களும் கோவில்களும் யுனெஸ்கோவால் எப்போது அங்கீகரிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. முற்கால சோழர் கட்டடக்கலையின் சிறப்பம்சம் யாது? விமானங்கள். அழகிய நம்பி கோவில் எங்கு அமைந்துள்ளது? திருக்குறுங்குடி. வைகுண்ட பெருமாள் கோயிலை கட்டியவர் யார்? இங்கே உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ கரெக்டான ஆன்சர் வந்து இரண்டாம் நந்திவர்மன்.
அடுத்த டாபிக் நிரப்புக. பல்லவ அரசர் மகேந்திரவர்மனால் முதல் முதலாய் கட்டப்பட்ட குடைவரை கோவில் டேஸ் என்ற இடத்தில் உள்ளது. மண்டகப்பட்டு. முற்கால சோழர் கட்டடக்கலை டேஸ் பாணியை பின்பற்றியது. செம்பியன் மகாதேவி. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் உள்ள மிகவும் புகழ்பெற்ற மண்டபம் டேஷ் ஆகும். ஆயிரம் கால் மண்டபம். பிற்கால சோழர் காலம் பொலிவுமிக்க டேஸ் பெயர் பெற்றது. கோபுரங்களுக்கு. விஜயநகர கால கட்டடக்கலையின் தனித்துவ அடையாளம் டேஸ் ஆகும். மண்டபங்கள். அடுத்த டாபிக் பொறுத்துக. ஏழு கோவில்கள், அதோட ஆன்சர் கடற்கரை கோவில். ரதி மண்டபம், அதோட ஆன்சர் திருக்குறுங்குடி. ஐராவதீஸ்வரர் கோயில், அதோட ஆன்சர் வந்து தாராசுரம். ஆதிநாதர் கோவில், அதோட ஆன்சர் வந்து ஆழ்வார் திருநகரி. புது மண்டபம், அதோட ஆன்சர் வந்து மதுரை. ஓகே, அடுத்தது தவறான இணையை காண்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து கிருஷ்ணாபுரம் கோயில் திருநெல்வேலி, கூடலழகர் கோயில் ஆழ்வார் திருநகரி, சேதுபதிகள் மதுரை நாயக்கர் அரசின் சிற்றரசர்கள், ஜலகண்டேஸ்வரர் கோவில் வேலூர். இல்லை தவறானது வந்து செகண்ட் ஒன் கூடலழகர் கோயில் ஆழ்வார் திருநகரி. அடுத்தது கூற்று. ராமேஸ்வரம் கோயிலின் சிறப்புமிக்க பிரகாரங்கள் நம் கவனத்தை ஈர்ப்பதாய் அமைந்துள்ளன. காரணம், உலகிலே மிக நீளமான கோயில் பிரகாரங்களை இக்கோயில் கொண்டுள்ளது. ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கரெக்டான ஆன்சர் வந்து செகண்ட் ஒன், காரணம் கூற்றை விளக்குகிறது. அடுத்தது பொருந்தாததை கண்டுபிடி. திருவில்லிபுத்தூர், அழகர் கோயில், ஸ்ரீரங்கம், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை. இல்லை பொருந்தாதது வந்து ஸ்ரீரங்கம். அடுத்து பின்வரும் காலத்திற்கு பெயரிடுக. ஃபர்ஸ்ட் ஒன் கிபி அறநூறுல இருந்து எண்ணூற்றி ஐம்பது, இது வந்து பல்லவர் காலம். செகண்ட் ஒன் கிபி எண்ணூற்றி ஐம்பது இலிருந்து ஆயிரத்தி நூறு, இது வந்து முற்கால சோழர் காலம். தேர்ட் ஒன் கிபி ஆயிரத்தி நூறு இதிலிருந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது, இது வந்து பிற்கால சோழர் காலம். ஃபோர்த் ஒன் கிபி ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி அறநூறு, இது வந்து விஜயநகர நாயக்கர் காலம். அடுத்தது சரியான வாக்கியங்களை கண்டுபிடி. உங்களுக்கு வந்து நாலு வாக்கியங்கள் கொடுத்துருக்காங்க. இல்லை கரெக்டான ஆன்சர் வந்து ஃபர்ஸ்ட் ஒன்றும் தேர்ட் ஒன்றும். மிக பெரும் கருங்கல் பாறையின் மீது புடைப்புச் சிற்பமாக அர்ஜுனன் தவமிருக்கும் காட்சி செதுக்கப்பட்டுள்ளது, இது கரெக்டு. தேர்ட் ஒன் வந்து பிள்ளையார்பட்டியில் உள்ள குகை கோவில் பிற்கால பாண்டியர்களின் பங்களிப்பாகும். ஸோ இது ரெண்டு மட்டும் தான் கரெக்டு. அடுத்தது சரியா தவறா. ராஜசிம்மன் காஞ்சி கைலாசநாதர் கோயிலை கட்டினார். சரி. முற்கால பாண்டியர் பிற்கால சோழரின் சமகாலத்தவர் ஆவர். தவறு. பாண்டிய கட்டடக்கலையின் சிறப்பம்சமாய் திகழ்வது குடைவரை மற்றும் கட்டுமான கோவில்கள் ஆகும். சரி. பிரகதீஸ்வரர் கோவில் ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்டது. தவறு. தாதாபுரம் கோயிலில் விஜயநகரம் மற்றும் நாயக்கர் கால ஓவியங்களை காண முடியும். தவறு. அடுத்த யூனிட்டு தமிழகத்தில் சமணம், பௌத்தம், ஆசிவக தத்துவங்கள். அதில் ஃபர்ஸ்ட் டாபிக் சமண பேரவை முதன் முதலில் எங்கு கூடி தங்களின் சமய போதனைகளையும் ஒழுக்க விதிகளையும் தொகுத்து முற்பட்டனர்? ஆன்சர் வந்து பாடலிபுத்திரம். ஆகம சூத்திரங்கள் எம்மொழியில் எழுதப்பட்டன? அர்த்த மகதி பிராகிருதம்.
கீழ்கண்டவற்றுள் எது களப்பிரர்களால் ஆதரிக்கப்பட்டது? சமண மதம். தலையணை பகுதி செதுக்கப்படாமல் உள்ள கற் கற்படுக்கைகளை எங்கு காணலாம்? வேலூர். கழுகுமலை குடைவரை கோவில் யாரால் கட்டப்பட்டதாக கருதப்படுகிறது? பராந்தக நெடுஞ்சடையன். அடுத்த டாபிக் நிரப்புக. தமிழ்நாட்டில் உள்ள சமண சிலைகளில் மிக உயரமாக கருதப்படும் சிலை டேஸ் நேமிநாதர். புத்த சரிதத்தை எழுதியவர் டேஷ் ஆவார். அஸ்வகோசர். டேஸ் நூற்றாண்டில் சீன பயணி யுவான் சுவாங் பல்லவ நாட்டிற்கு வந்திருந்தார். கிபி ஏழாம் நூற்றாண்டில். பௌத்தம் சரிவை சந்தித்துக் கொண்டிருக்கும் சமயம் என டேஸ் எடுத்துரைக்கின்றது. மத்தவிலாச பிரகாசனம். மௌரிய பேரரசர் அசோகரும் அவருடைய பேரன் தசரதாவும் டேஸ் ஆதரித்தனர். ஆசீர்வர்களை ஆசிவர்களை. அடுத்த டாபிக் பொறுத்துக. கல்பசூத்ரா அதோட ஆன்சர் பத்ரபாகு. சீவக சிந்தாமணி அதோட ஆன்சர் வந்து திருத்தக்க தேவர். நேமிநாதர் அதோட ஆன்சர் இருபத்தி இரண்டாவது தீர்த்தங்கரர். மிலிந்த பன்கா அதோட ஆன்சர் வந்து நாகசேனர். கீழக்குயில் குடி அதோட ஆன்சர் வந்து மதுரை. அடுத்து கீழ்காண்பனவற்றில் விடையளி. பொருந்தாததை காண் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் ஃபர்ஸ்ட் ஒன் திருப்பதி குன்றம், கீழக்குயில்குடி, கழுகுமலை, நாகப்பட்டினம், சித்தன்னவாசல். இதில் பொருந்தாததுன்னு பார்த்தோம்னா நாகப்பட்டினம். அடுத்தது கூற்று. பழைய மதங்களின் குருமார்களிடமிருந்து தான் கற்றுக்கொள்வதற்கு எதுவும் இல்லை என கௌதமர் தெரிந்து கொண்டார். காரணம், துறவு வாழ்க்கை மேற்கொள்வதே முக்தியடைவதற்கான ஒரே வழி என மதங்கள் அறிவித்தன. ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கரெக்டான ஆன்சர் வந்து ஃபர்ஸ்ட் ஒன் கூற்று சரி, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். அடுத்தது சரியான கூற்றினை காண்க. ஸோ இதில் கூற்று என்ன கொடுத்துருக்காங்க? ஃபர்ஸ்ட் ஒன் கிமி கிமு ஆறாம் நூற்றாண்டில் இந்தியாவில் வெவ்வேறான அறுபத்தி ரெண்டு தத்துவ சமய பள்ளிகள் செழிப்புற்று இருந்தன. செகண்ட் ஒன், பள்ளி என்பது புத்த மதத்தாரின் கல்வி மையமாகும். தேர்ட் ஒன், அரசர்கள் அளித்த ஆதரவினால் இஸ்லாமிய ஆட்சிக்கு முந்தைய இந்தியா பல விகாரைகளை கொண்ட நாடாக விளங்கியது. ஃபோர்த் ஒன், ஆசிவகம் பதினைந்தாம் நூற்றாண்டு வரை தொடர்ந்து செயல்பட்டது. ஸோ சரியான கூற்றுகள் தான் கேட்டிருக்காங்க. ஆன்சர்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஒன் ஆப்ஷன் தான். First one and third one, அதாவது ஃபர்ஸ்ட் பாயிண்ட் தேர்ட் பாயிண்ட் மட்டும் தான் கரெக்டு. அடுத்து தவறான இணையை காண்க. இதில் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் தவறானது வந்து ஃபர்ஸ்ட் ஒன் பார்சவநாதர் இருபத்தி இரண்டாவது தீர்த்தங்கரர், இதுதான் தவறான இணை. அடுத்த டாபிக் சரியா தவறா. பனிரெண்டாவது ஆகம சூத்திரம் தொலைந்து போனதாக கருதப்படுகிறது. சரி. வரலாறு முழுவதிலும் ஆசிவகர்கள் அனைத்து இடங்களிலும் அடக்குமுறையை சந்திக்க நேர்ந்தது. சரி. சமண நிறுவனங்களில் சமூக சமய வேறுபாடுகளின்றி அனைவருக்கும் கல்வி கற்பிக்கப்பட்டது. சரி. நாலந்தா, தட்சசீலம், விக்ரமசீலா ஆகியன மிகச்சிறந்த புனித தலங்களாயின. தவறு. சோழர் காலம் முதலாகவே பௌத்தம் சைவ வைணவ சமயங்களின் சவால்களை எதிர்கொண்டது. தவறு. அடுத்ததா புவியியல். அதில் ஃபர்ஸ்ட் யூனிட் கண்டங்களை ஆராய்தல், வட அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்கா. அதில் ஃபர்ஸ்ட் டாபிக். வட அமெரிக்காவையும் ஆசியாவையும் டேஸ் பிரிக்கிறது. பேரிங் நீர் சந்தி. டேஸ் உலகின் சர்க்கரை கிண்ணம் என அழைக்கப்படுகிறது. கியூபா. டேஸ் வட அமெரிக்காவின் நீளமான ஆறுகள் ஆகும். மிசிசிப்பி மற்றும் மிசௌரி. உலகின் மிக நீண்ட மலைத்தொடர் டேஷ் ஆண்டிஸ். பூமத்திய ரேகை பகுதியில் இருப்பதால் டேஸ் வடிநில படுகை தினந்தோறும் மழை பெய்கிறது.
அமேசான். அடுத்த டாபிக் நிரப்புக. வட அமெரிக்காவின் தாழ்வான பகுதியான டேஸ் கடல் மட்டத்திலிருந்து எண்பத்தாறு மீட்டர் ஆழத்தில் உள்ளது. மரண பள்ளத்தாக்கு. உலகின் தலைசிறந்த மீன்பிடி தளமாக டேஸ் விளங்குகிறது. Grand bank. Chile Argentina எல்லையில் அமைந்துள்ள டேஸ் ஆண்டிஸ் மலைத்தொடரின் உயரமான சிகரமாகும். அகான்காகுவா சிகரம். பூமத்திய ரேகை பகுதியில் இருக்கும் டேஸ் உலகின் நுரையீரல் என அழைக்கப்படுகிறது. அமேசான் காடுகள். டேஸிற்கு உலகின் காப்பி பானை என்ற பெயரும் உண்டு. பிரேசில். அடுத்த டாபிக் பொறுத்துக. மெக்கன்லி சிகரம், அதோட ஆன்சர் ஆறாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நாலு மீட்டர். கிராண்ட் கேயான், அதோட ஆன்சர் வந்து கொலரடோ ஆறு. எஃபோனி, அதோட ஆன்சர் வந்து பூமத்திய ரேகை பகுதி. நான்கு மணி கடிகார மலை, அதோட ஆன்சர் வந்து வெப்பமண்டல காடுகள். ரியா, அதோட ஆன்சர் வந்து பறக்க இயலாத பறவை. அடுத்தது கீழ்கண்ட வாக்கியங்கள் பொருத்தமானதை டிக் செய்யவும். ஃபர்ஸ்ட் ஒன் கூற்று. வட அமெரிக்காவின் தெற்கு மற்றும் மேற்கு மாநிலங்களில் பருத்தி நன்றாக வளர்கிறது. காரணம், மழையுடன் கூடிய வெப்பமான கோடைக்காலம் மற்றும் வளமான மண் ஆகியவை பருத்தி விளைவதற்கான ஏற்ற சூழல்களாக உள்ளன. ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கரெக்டான ஒன் வந்து ஃபர்ஸ்ட் ஒன் கூற்றும் காரணமும் சரி. அடுத்து கூற்று. தென் அமெரிக்காவில் உள்ள தொழிற்சாலைகள் வேகமாக வளர்ச்சி அடைந்துள்ளன. காரணம், தொழில்மயமாக்குவதற்கான அடிப்படை வசதிகள் குறிப்பாக போக்குவரத்து வளர்ச்சியில் பின்தங்கியுள்ளது. ஸோ இதில் ஆப்ஷன்ஸில் வந்து கரெக்டான ஆன்சர் கொடுத்துருக்க மாட்டாங்க. கரெக்டான ஆன்சர் என்னன்னா கூற்று தவறு, காரணம் சரி. அடுத்ததாக செகண்ட் யூனிட் நில வரைபடத்தை கற்றறிதல். அதெல்லாம் ஃபர்ஸ்ட் டாபிக். நில வரைபடம் உருவாக்குதலின் அறிவியல் பிரிவு என அழைக்கப்படுகிறது டேஷ் கார்டோகிராஃபைட். அடுத்து வடக்கு, தெற்கு, கிழக்கு மற்றும் மேற்கு ஆகிய நான்கும் டேஷ் திசைகள் ஆகும். முக்கியமான கலாச்சார நிலவரைபடங்கள் என்பன டேஷ் மனிதனால் உருவாக்கப்பட்ட. அடுத்த டாபிக் நிரப்புக. புவியியலாளர்களின் ஒரு முக்கிய கருவியாக டேஷ் அமைகிறது. நில வரைபடங்கள். முதன்மை திசைகளுக்கு இடையே உள்ள திசைகள் இடைநிலை டேஷ் எனப்படும் திசைகள். நில வரைபடத்தில் உள்ள டேஷ் வரைபடத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ள வண்ணங்கள் மற்றும் சின்னங்களை விளக்குகிறது. குறியீடுகள். காடாஸ்ட்ரல் நில வரைபடங்கள் டேஷ் என அழைக்கப்படுகின்றன. கிராம மற்றும் நகரங்களின் வரைபடம். சிறிய அளவை நில சிறிய அளவை நில வரைபடங்கள் டேஷ் மற்றும் டேஷ் போன்ற அதிக பரப்பளவு இடங்களை காட்ட உதவுகின்றன. கண்டங்கள் மற்றும் நாடுகள். அடுத்தது பொருந்தாதவற்றை வட்டமிட்டு காட்டுக. ஃபர்ஸ்ட் ஒன் என்ன கொடுத்துருக்காங்க? வடகிழக்கு, அளவை, வடமேற்கு மற்றும் கிழக்கு. இதில் பொருந்தாதது அளவை. செகண்ட் ஒன் வெண்மை, பனி, உயர்நிலம் மற்றும் சமவெளி. பொருந்தாதது வந்து சமவெளி. தேர்ட் ஒன் நில அமைப்பு நில வரைபடம், மண் நில வரைபடம், இயற்கை அமைப்பு நில வரைபடம் மற்றும் நில வரைபட நூல். பொருந்தாதது வந்து நில வரைபட நூல். ஃபோர்த் ஒன் வானிலை முன்னறிவிப்பு, காலநிலை, மழை வீழ்ச்சி மற்றும் வெப்பநிலை. பொருந்தாதது வந்து காலநிலை. அடுத்த டாபிக் பொறுத்துக. மேல் வலது மூலை, அதோட ஆன்சர் வந்து எண் எழுத்து. குறிப்பு, அதோட ஆன்சர் வந்து வண்ணங்கள் மற்றும் சின்னங்கள். பெரிய அளவை நில வரைபடம், அதோட ஆன்சர் வந்து மாவட்டம் அல்லது நகரம். இயற்கை அமைப்பு வரைபடம், அதோட ஆன்சர் வந்து இயற்கை நில அமைப்பு. மக்கள் தொகை வரைபடம், அதோட ஆன்சர் வந்து அடர்த்தி மற்றும் வளர்ச்சி. அடுத்தது பின்வரும் கூற்றுகளை ஆய்வு செய்க.
மூணு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன், நில வரைபட நூல் என்பது பல வகைப்பட்ட நில வரைபடங்கள் கட்டமைக்கப்பட்ட தொகுதியாகும். செகண்ட் பாயிண்ட், நிலவரைபட நூலின் வரைபடங்கள் சிறிய அளவில் வரையப்படுகின்றன. தேர்ட் ஒன், முக்கியமற்ற விவரங்கள் தவிர்க்கப்பட்டுள்ளன. ஸோ இதில் ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. அதில் கரெக்டான ஆன்சர் வந்து மூணு மூணு பாயிண்ட்டுமே கரெக்டு தான். First one, second one, third one மூணுமே சரிதான். அடுத்து கூற்று ஒன்று, உலக உருண்டை என்பது புவியின் முப்பரிமாண மாதிரி. கூற்று இரண்டு, இதனை இது கையாள்வதற்கும் எடுத்துச் செல்வதற்கும் எளிது. சுருட்டியோ அல்லது மடித்தோ கையில் எடுத்துச் செல்வதற்கு எளிது. ஸோ ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கரெக்டான ஆப்ஷன் வந்து ஃபர்ஸ்ட் ஒன், கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் தான் கரெக்டு, செகண்ட் கூற்று வந்து தவறு. அடுத்ததாக தேர்ட் யூனிட் புவியியல்ல இயற்கை இடர்கள் பேரிடர் மேலாண்மை நடவடிக்கைகளை புரிந்து கொள்ளல். அதில் ஃபர்ஸ்ட் டாபிக், பொருட்சேதம், உயிரிழப்பு மற்றும் சுற்றுச்சூழலில் பெரிய மாற்றத்தை நிகழ்த்தும் ஒரு இயற்கை காரணி டேஷ். ஸோ உங்களுக்கு ஆப்ஷன்ஸில் ஃபஸ்ட்டு ரெண்டுமே கரெக்டு தான். இடரும் கரெக்டு, பேரிடரும் கரெக்டு, ரெண்டுமே ஆன்சராக தான் வரும். அடுத்து பேரிடரின் விளைவிக்க விளை பேரிடரின் விளைவை குறிக்கும் செயல்பாடுகள். மட்டுப்படுத்துதல். ஒரு திடீர் நகர்வு அல்லது புவி மேலோட்டின் திடீர் நடுக்கம் டேஷ் என அழைக்கப்படுகிறது. புவி அதிர்ச்சி. கனமழையினால் திடீரென அதிக நீர் வெளியேறுதல் டேஷ் அழைக்கப்படுகிறது. வெள்ளம். டேஷ் வைத்துள்ளோரை வாகனம் ஓட்ட அனுமதித்தால் சாலை விபத்தினை தவிர்க்கலாம். ஓட்டுநர் உரிமம். அடுத்த டாபிக் நிரப்புக. மனிதனுக்கும் அவனுடைய உடைமைகளுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வு டேஷ். இடர். பேரிடரின் போது எடுக்கப்படும் நடவடிக்கைகள் டேஷ் என அழைக்கப்படுகிறது. பேரிடர் மேலாண்மை. மிகப்பெரிய அழிவு ஏற்படுத்தும் அலைகளை ஏற்படுத்தும் நீரின் இடப்பெயர்வு டேஷ் எனப்படும். சுனாமி. தீ விபத்து ஏற்பட்டால் அழைக்க வேண்டிய எண் டேஷ் நூற்றி ஒன்று. இயற்கை மற்றும் மனிதனால் உருவாக்கக்கூடிய பேரிடரின் போது மனித வாழ்க்கை மற்றும் உடைமைகளை டேஷ் பேரிடர் மேலாண்மை எனப்படுகிறது. பாதுகாப்பு பேரிடர் மேலாண்மை. அடுத்த டாபிக் பொறுத்துக. புவி அதிர்ச்சி, அதோட ஆன்சர் வந்து பிளவு. சூறாவளி, அதோட ஆன்சர் வந்து புயலின் கண். சுனாமி, அதோட ஆன்சர் வந்து ராட்சத அலைகள். தொழிற்சாலை விபத்து, அதோட ஆன்சர் வந்து கவனமின்மை. வறட்சி, அதோட ஆன்சர் வந்து சமமற்ற மழை. அடுத்து பின்வரும் வாக்கியங்களை கருத்தில் கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடுக்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் கூற்று, நவீன உலகத்தில் அனுதினமும் மகிழ்ச்சியாக வாழ முடியாது. காரணம், மாசடைதல் மற்றும் சுற்றுச்சூழல் சீரழிவின் காரணமாக இயற்கை இடை மற்றும் பேரிடரை சந்தித்து கொண்டிருக்கிறோம். ஆப்ஷன்ஸ் கொடுத்தாங்க. கரெக்டான ஒன் வந்து செகண்ட் ஒன், கூற்று மற்றும் காரணம் சரி, கூற்று காரணத்தை விளக்கவில்லை. இதுதான் கரெக்டான ஆப்ஷன். அடுத்து செகண்ட் ஒன் கூற்று, திடீர் நுகர்வு அல்லது பூமியின் மேலேட்டில் ஏற்படும் நடுக்கம் புவி அதிர்ச்சி ஆகும். காரணம், டெக்டானிக் தட்டுகளின் நகர்வு, ஜன நெருக்கடி, பிளவு போன்றவற்றை புவி அதிர்ச்சிக்கு வித்திடுகின்றன. ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இல்லை கரெக்டான ஆப்ஷன்ஸ் வந்து செகண்ட் ஒன், கூற்று மற்றும் காரணம் சரி, கூற்று காரணத்தை விளக்கவில்லை. அடுத்ததாக குடிமையல், அதில் ஃபர்ஸ்ட் யூனிட் பெண்கள் மேம்பாடு, அதில் ஃபர்ஸ்ட் டாபிக், பின்வருவனவற்றுள் எது பாலின சமத்துவமின்மை அல்ல? ஆண்களுக்கு அதிக பாதுகாப்பற்ற தன்மை. பாலின சமத்துவம் என்பது எது தொடர்புடைய பிரச்சனை? அனைத்து சமூகத்திலும் பெண்களும் ஆண்களும் சமம். பெண்கள் சமூக மற்றும் பொருளாதார ரீதியாக மேம்பட பின்வரும் எந்த உத்திகள் உதவுகின்றது? ஸோ ஆப்ஷன்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க? ஃபர்ஸ்ட் ஒன், பாகுபாடுகளுக்கு எதிரான சவால்களுக்கு பெண்கள் இணைந்து பணியாற்றுகின்றனர். செகண்ட் ஒன், பெண்களுக்கான அதிகமான வருமான ஆதாரங்கள். தேர்ட் ஒன், மேம்பட்ட கல்விக்கான அணுகுமுறை. ஸோ மூணு ஆப்ஷன்ஸுமே கரெக்டு தான், மேலே உள்ள அனைத்தும்.
அடுத்து, வளரும் நாடுகளில் சிறுவர்களை விட பெண்கள் பெண் குழந்தைகள் இடைநிலை கல்வியை தவறவிடுவது ஏன்? ஆன்சர் வந்து பெண் குழந்தைகள் வீட்டு வேலை செய்ய எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த டாபிக் நிர நிரப்புக. இந்தியாவில் பெண் கல்வியை செயல்வடிவாக்கிய ஜோதிராவ் புலே நினைவில் வைக்கப்படுகிறார். அவர் தனது மனைவியுடன் டேஸ் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டில் சிறுமிகளுக்கான முதல் பள்ளியை தொடங்கினார். சாவித்திரிபாய் புலே. மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் பதவி வகித்த முதல் பெண் டேஷ் சுஷ்மா ஸ்வராஜ். முதல் பெண் காவல்துறை இயக்குனர் டிஜிபி டேஸ் ஆவார். காஞ்சன் சௌத்ரி பட்டாச்சாரியா. புக்கர் பரிசை வென்ற முதல் இந்திய பெண் டேஷ் அருந்ததி ராய். அடுத்த டாபிக் பொறுத்துக. சிரிமாவோ பண்டார நாயக அதோட ஆன்சர் வந்து இலங்கை. வாலண்டினா தெரோஷ்கோவோ அதோட ஆன்சர் வந்து சோவியத் ஒன்றியம். ஜன்கோ தபே அதோட ஆன்சர் வந்து ஜப்பான். சார்லோட் கூப்பர் அதோட ஆன்சர் வந்து இங்கிலாந்து. அடுத்தது அடுத்த டாபிக் பின்வரும் அறிக்கைகளை ஆராய பொருத்தமான பதிலை தேர்வு செய்க. ஃபர்ஸ்ட் ஒன் கூற்று. இப்போது அனைத்து மனிதாபிமான நடவடிக்கைகள் அனைத்திலும் பெண்கள் ஒருங்கிணைகிறார்கள். காரணம், சமூகத்தின் அனைத்து மோதல்களிலும் பெண்கள் அதிகம் பாதிக்கப்படுகின்றார்கள். ஆப்ஷன்ஸ் கொடுக்காங்க. கரெக்டான ஒன்று வந்து ஃபர்ஸ்ட் ஒன் கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, ஆனால் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமாகும். செகண்ட் ஒன் கூற்று. பெண்களுக்கு எதிரான வன்முறை ஜாதி, மதம், வர்க்கம், வயது மற்றும் கல்வியை கடந்து நடைபெறுகிறது. காரணம், வீட்டு வன்முறைகள், கருக்கலைப்பு, பெண் சிசு கொலை, வரதட்சணை கொலை, திருமணம் மூலம் கொடுமை, சிறுவருக்கு நிகழும் கொடுமைகள் என வெளிப்படுகிறது. ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கரெக்டான ஒன் வந்து செகண்ட் ஒன் கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, ஆனால் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் அல்ல. அடுத்தது குடிமியல்ல செகண்ட் யூனிட் சந்தை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு. அதில் ஃபர்ஸ்ட் டாபிக் எந்த ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு நுகர்வோர் குறைபாடுள்ள தயாரிப்புக்காக உற்பத்தியாளருக்கு எதிராக புகார் செய்ய முடியாது? ஆன்சர் வந்து பொருட்களின் தொகுதி எண். உற்பத்தியாளரின் முடிவில் இருந்து நுகர்வோர் பல்வேறு சிக்கல்களை எதிர்கொள்கின்றனர். நியாயமற்ற வர்த்தக நடைமுறைகள். அடுத்தது நுகர்வோருக்கு ஒரு பொருட்கள் தயாரிப்பு பற்றிய போதுமான தகவல்கள் வழங்கப்பட வேண்டும். பொருட்கள் வாங்குவதில் முடிவு. தேசிய, மாநில மற்றும் மாவட்டங்களில் உள்ள நுகர்வோர் நீதிமன்றங்களின் அமைப்பு வணிகர்களின் நியாயமானதை வர்த்தக நடைமுறைகளுக்கு எதிரான நுகர்வோர் குறைகளை ஆராய்வது என அழைக்கப்படுகிறது. மூன்றடுக்கு அமைப்பு. தரம் குறைவான பிற வெளிப்புற பொருள்களை ஒரு உயர்ந்த தரமான பொருளுடன் கலப்பது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கலப்படம். அடுத்த டாபிக் நிரப்புக. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட டேஸ் பொருட்கள், சேவைகள் மற்றும் தகவல்களில் ஈடுபடும் ஒரு சந்தை என்று அழைக்கப்படுகிறது. அமைப்புகள். ஒழுங்குபடுத்தப்பட்ட சந்தைகளில் பொருத்தமான டேஸ் அதிகாரங்களால் சில மேற்பார்வை உள்ளது. அரசாங்க. டேஸ் என்பது ஒரு சந்தை கட்டமைப்பை குறிக்கிறது. அதில் முழு உற்பத்தியிலும் ஒரு கட்டுப்பாட்டை கொண்ட ஒரு ஒற்றை தயாரிப்பு அல்லது விற்பனையாளராக இருக்கிறார். முற்றுரிமை. டேஸ் நியாயமற்ற வர்த்தக நடைமுறைகளை சரிபார்க்க நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் மகாசாசனம் என்று கருதப்படுகிறது. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம்.
அடுத்த டாபிக் பொறுத்துக. நுகர்வோர் உற்பத்தி சட்டம், அதோட ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. சட்டப்பூர்வமான அளவீட்டு சட்டம், அதோட ஆன்சர் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது. இந்திய தர நிர்ணய பணியகம், அதோட ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. அத்தியாவசிய பொருட்கள் சட்டம், அதோட ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. அடுத்து பின்வரும் கூற்றுகளை ஆய்க, பொருத்தமான பதிலை தேர்வு செய்க. கூற்று: உள்ளூர் சந்தைகளில் வாங்குபவர்களும் விற்பவர்களும் உள்ளூர் பகுதி பகுதியை சேர்ந்தவர் அல்லது மட்டுமே சேர்ந்தோர் அல்லது மட்டுமே. காரணம், ஒரு சந்தை இயற்கை இடம் அல்லது புவியியல் இருப்பிடத்திற்கு கட்டுப்படுத்தப்படவில்லை. ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கரெக்டான ஒன் வந்து செகண்ட் ஒன். கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, ஆனால் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் அல்ல. அடுத்தது குடிமியலில் தேர்ட் யூனிட் சாலை பாதுகாப்பு, அதில் ஃபர்ஸ்ட் டாபிக். சாலை பாதுகாப்பு என்பது இவர்களுக்கானது. ஆன்சர் வந்து சாலையை பயன்படுத்துவோர் அனைவருக்கும். சாலை விபத்துகள் ஒரு நாட்டின் டேஸ் பாதிக்கின்றன. ஆப்ஷன்ஸ் வந்து முன்னேற்றத்தை, வாழ்வை, பொருளாதாரத்தை, மேற்கூறிய அனைத்தும். ஸோ மூணுமே கரெக்டான ஆன்சர் தான், மேற்கூறிய அனைத்தும். அனுமதி என்பது இயக்குவதற்கு அனுமதி. ரக்ஷா பாதுகாப்பு, கார் இயக்குபவர்கள். இந்தியாவில் சாலை பாதுகாப்பு வாரம் முதன் முதலாக கொண்டாடப்பட்ட வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போது. அடுத்த டாபிக் நிரப்புக. போக்குவரத்தில் மனிதனின் மிக பயனுள்ள கண்டுபிடிப்பு டேஸ் ஆகும். சக்கரம். நமது வாழ்க்கை பயணத்தில் டேஸை பயன்படுத்துவது தவிர்க்க முடியாததாகும். வாகனங்களை. சாலையில் அதிகமான வாகனங்களில் டேஸ் மற்றும் டேஸ் மாசுபாடும் ஏற்படுகின்றன. போக்குவரத்து நெரிசல் மற்றும் காற்று. டேஸ் குடும்பத்திற்கு வருமானம் ஈட்டி தருபவர் ஆவார். குடும்ப தலைவன். மருத்துவ உதவியின் அவசர தேவைக்கு டேஸ் எண்ணை அழைக்கலாம். நூற்றி எட்டு. அடுத்த டாபிக் பொறுத்துக. தகவல் குறியீடுகள், அதோட ஆன்சர் பெட்ரோல் பங்க் குறியீடு. வரிக்குதிரை கடப்பு, அதோட ஆன்சர் வந்து பாதசாரிகள். கட்டாய குறியீடுகள், அதோட ஆன்சர் வந்து போக்குவரத்து விளக்குகள். எச்சரிக்கை குறியீடுகள், அதோட ஆன்சர் வந்து குறுகிய வளைவு குறியீடு. வாகனம் ஓட்டும் உரிமை, அதோட ஆன்சர் ஓட்டுநர் உரிமம். அடுத்து கூற்று, சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று: கார் பூலிங் என்பது ஒரே தடத்திலிருந்து பலர் ஒன்று கூடி ஒரே வாகனத்தை பயன்படுத்துவது. காரணம், அது எரிபொருள், நேரம் மற்றும் பணத்தை மிச்சப்படுத்துகிறது. ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கரெக்டான ஆன்சர் வந்து செகண்ட் ஒன். கூற்று சரி, காரணமும் சரி. அடுத்தது பொருத்தமில்லாத ஒன்றை கண்டுபிடி. கார், ட்ரக், டெம்போ, ஏரோப்ளேன். பொருந்தாதது வந்து ஏரோப்ளேன். அடுத்தது கீழ்காணும் கூற்றுகளில் சரியானவை எவை என்பதை கண்டுபிடி. மூணு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இல்லை கரெக்டானது ஒன்று வந்து செகண்ட் ஒன்றும் தேர்டு ஒன்றும். அதாவது செகண்ட் ஒன் என்னது, சாலைகளில் மண் குவிப்பதை தடை செய்ய வேண்டும், கரெக்டு. தேர்ட் ஒன் வந்து குழந்தை பருவத்திலிருந்தே சாலை பாதுகாப்பு விதிகளை கடைபிடித்தல், பிற்காலத்தில் அவர்களுக்கு பழக்கமாகிவிடும். இது வந்து கரெக்டு. ஸோ செகண்ட் ஒன்றும் தேர்ட் ஒன்றும் கரெக்டு. அடுத்தது பொருளியல், அதில் ஃபர்ஸ்ட் யூனிட் வரியும் அதன் முக்கியத்துவம். வரிகள் என்பவை டேஸ் செலுத்தப்பட வேண்டும் கட்டாயமாக. வசூலிக்கப்படும் வரியிலிருந்து குறைந்த அளவிலேயே தொகை செலவழிக்கப்படுவது சிக்கன விதி. வளர்வீத வரிக்கு எதிராக அமைந்துள்ள வரி தேய்வு வீத வரி. வருமான வரி என்பது டேஷ் நேர்முக வரி. சேவை வழங்குவதன் அடிப்படையில் விதிக்கப்படுவது டேஷ் சேவை வரி. அடுத்த டாபிக் நிரப்புக. வழக்கமாக அரசால் விதிக்கப்படும் வரியை டேஷ் என் சொல்லால் குறிக்கின்றோம். வரி விதிப்பு.
வருமான அளவை பொருட்படுத்தாமல் ஒரே மாதிரியாக வரி விதிப்பது டேஷ் விகிதாச்சார வரி. டேஷ் வரி என்பது அன்பளிப்பின் மதிப்பை பொறுத்து அன்பளிப்பு பெறுபவர் அரசுக்கு செலுத்துவதாகும். அன்பளிப்பு. டேஷ் வரிச்சுமையை வரி செலுத்துவோர் மாற்ற முடியாது. நேரடி. மறைமுக வரி என்பது டேஷ் நெகிழ்ச்சியுடையது. அதிக. அடுத்த டாபிக் பொறுத்துக. வரி விதிப்பு கொள்கை, அதோட ஆன்சர் வந்து ஆடம் ஸ்மித். சொத்து வரி, அதோட ஆன்சர் வந்து நேர்முக வரி. சுங்க வரி, அதோட ஆன்சர் மறைமுக வரி. ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி பதினேழு, அதோட ஆன்சர் வந்து சரக்கு மற்றும் சேவை வரி. நேர்முக வரி, அதோட ஆன்சர் வந்து குறைந்த நெகிழ்ச்சி உடையது. அடுத்தது பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். பின்வருவனவற்றில் எது மறைமுக வரி அல்ல? கரெக்டான ஆன்சர் வந்து சொத்து வரி. அடுத்தது சரியான ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். பின்வரும் வரியில் எது நேர்முக வரி? கரெக்டான ஆன்சர் வந்து செல்வ வரி. ஸோ ஃபைனலாக நம்ம சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் சயின்ஸ் சோசியலும் செவன்த் ஸ்டாண்டர்ட் சயின்ஸ் சோசியலும் பார்த்து முடிச்சிட்டோம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து எயித் ஸ்டாண்டர்ட் சயின்ஸ் சோசியல் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எக்ஸாம் ரிலேட்டட் வீடியோஸ் பார்க்க மறக்காம Shine Way Material channel subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக ஃபர்தராக வந்துட்டே இருக்கும். All the best.